எப்பொழுது விருப்பம் நிறைவேறும் அப்படி என்றால், சங்கீதம் 37:4 தான் சொல்லுது, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருந்தால் உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்ப கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருப்பது என்றால் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை மனதில் நினைத்து வச்சிருப்போம். நல்லா சம்பாதித்தாச்சுன்னா என்ன பண்ணலாம், இந்த கஷ்டம் தீரும், மகிழ்ச்சி வந்துடும், நம்முடைய காரியங்கள்லாம் நிறைவேறும், நமக்கு வேண்டிய காரியங்களை நிறைவேற்ற முடியும்னு சொல்லிட்டு மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். என்ன, பணம் வந்தாதான் இது என்ன செய்யும், சாத்தியமாகும். அல்ல நல்ல வருமானம் எடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு வழி திறந்தா என்ன செஞ்சிடும், இது நடக்கும் சொல்லி நமக்கு தெரியும். ஆனா எல்லா வழிக்கும் காரணர் யாரு? அப்போ நம்ம என்ன பண்ணாலும் சரி, பிரயாசப்படுடைய பிரயாசம் விருதா என்று என்ன சொல்லுது? கர்த்தர் காவராகில் காவலாளி விழித்திருப்பது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவன் பிரயாசம் விருதா. அப்ப இங்க வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரிடத்துல நீ மனமகிழ்ச்சியாயிரு. அப்ப கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும்னா என்ன செய்யணும்? கர்த்தரோட ஃப்ரெண்ட் ஆகணும், கர்த்தரோட பழகணும், அவரோட சம்பாசித்து அவரோட சந்தோஷமா இருக்கிறன்னா பொருள் தானே. அவர் நம்ம கூட வாசம் பண்ணி நாம் அவரிடத்துல வாசம் பண்ணும் பொழுது அவர் நம்மோடு சம்போசனை பண்ணிட்டு இருப்பார். சம்பாசனை பண்ணி இருக்கும்போது நமக்கு மகிழ்ச்சி தானா வந்துடும். அல்லேலூயா. அப்ப கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு காசு பணம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. என்ன தேவையில்லை? காசு பணம் எதுவுமே தேவையில்லை. கர்த்தரை நம்ம ஃப்ரெண்டா வச்சுக்கணும். அவர் கூடவே வச்சுக்கிட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். பாப்பாரு, என்னடா எப்ப பார்த்தாலும் என் கூடவே சுத்திட்டு இருக்கான், இவனுக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்ல முடியும். இருதயத்தை இவனுக்கு என்ன வேண்டுதல் சொல்லி இருதயத்தை பார்ப்பார். இவனுக்கு இவ்வளவு ஆசை இருக்கா, நிறைவேற்றி கொடுப்போம்னு சொல்லி கொடுப்பார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் இடத்துல மன மகிழ்ச்சியா இருங்க, அவர் நம்முடைய இருதயத்தை விருப்பத்தை நிறைவேற்றுவார். ரெண்டாவது 5ஆம் வசனத்தை வாசிங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ரெண்டாவது, நம்முடைய விருப்பம் நிறைவேறணும்னா நம்முடைய வழியை அவர் கையில என்ன செஞ்சிடணும், ஒப்பு கொடுத்துடணும். நம்முடைய வழி, ஆண்டவரே நான் போகிற வழி என்னதுன்னு நீர் அறிவீர், நான் போகிற பாதை என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே நம்முடைய வழியை அவர்கிட்ட ஒப்படைக்கணும். நம்முடைய வழியை ஒப்பு கொடுக்கறதுன்னு அர்த்தம் என்னன்னா, நாம் இஷ்டம் போல போகக்கூடாது என்பதுதான் அவருடைய அர்த்தம். வழி இதுவே, இதிலே நடவுங்கள். அப்ப இனி ஏன் வழி தனி வழின்னு இனி போகாம இனி என்ன வழியும் போடணும்? என்னுடைய வழி கர்த்தருக்குரிய பிரியமான வழி. அல்லேலூயா. இந்த வழியை அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அவர் வழி போட்டு தருவார் நமக்கு. இந்த வழியில போ மகனே, வலது பக்கமா வலைய வீசு மகனே, நீ இதை பண்ணு மகனே, இங்க போகாத மகனே, அவர் வழி தருவார். அந்த வழியில போனா திரளான மீன்கள் கிடைக்கும், திரளான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், திரளான நன்மைகள் நமக்கு வந்து சேரும். Praise the Lord. ஹல்லேலூயா. மூன்றாவது, நமக்கு வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால், நம்முடைய விருப்பங்கள் ஆண்டவர் நிறைவேற்றி தர வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், சங்கீதம் 145:19 வாசிக்கலாம். சங்கீதம் 145:19 வாசிங்க.
அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அவர் அடுத்து யாருக்கு அவர் உதவி செய்கிறார்னா தமக்கு பயந்தவர்களுக்கு செய்கிறார். சங்கீதம் 128 வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவனுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதம் சொல்லி போட்டிருக்கு. சங்கீதம் 128 தமக்கு பயந்து நடக்கிறவருடைய வாழ்க்கையில் அவருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, குடும்பம் எப்படி இருக்கும் வாசிக்கலாம். சங்கீதம் 128 1-இலிருந்து. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன். உன்னுடைய கையின் பிரயாசத்தை அந்நியர்களோ ஆஸ்பத்திரியோ இல்ல தேவையில்லாத செலவுகளோ கரையானோ அரிக்காம நீயும் குடும்ப நிஜையும் சாப்பிட முடியும். உன் மனைவி கனி தரக்கூடிய எப்படி இருப்பாங்களா? திராட்சை கொடிய போல. அப்படின்னா கனின்னா என்னது? நல்ல குணமுள்ள மனைவியாக இருப்பாள். பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஒலிவ மரம் என்றால் அது ஓங்கி வளரக்கூடிய, தடையின்றி வளரக்கூடிய, ஆரோக்கியம் வளரக்கூடிய, அநேகரை குணப்படுத்தக்கூடிய மருந்து நிறைந்த ஒரு மரம் தான் ஒலிவ மரம். அல்லேலூயா. அப்படி உன்னுடைய பிள்ளைகள் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடுத்து நம்முடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும்னா அவன் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கடவுளுக்கு பயப்பட்டான்னா அவனுடைய வாழ்க்கையில ஆசைகள் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார். நான்காவதாக சங்கீதம் 37 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. அடுத்தபடியாக நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றால் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். அவங்களோட பலன் குன்றாது, தைரியமாவாங்க, உற்சாகம் அடைவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் அவங்களோட மன மகிழ்ச்சியா மாறுவாங்க. அப்போ கர்த்தரை நோக்கி அமர வேண்டும். ரெண்டாவது, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. காத்திருக்கிறேன்னு அர்த்தம்? அமர்ந்திருந்துட்டு சிலர் எழுப்பி போயிருவாங்க. அமர்ந்து இருந்துட்டு எழுப்பி போயிட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது. கர்த்தர் ஏற்ற வேளையில நமக்கு உதவி செய்வாருங்கிற நம்பிக்கையோடு இருப்பதுதான் காத்திருப்பதாகும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றின்னு சொல்லுங்க. அவசரப்படவே கூடாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறபடினாலே நாம் காத்திருக்க வேண்டும் அந்த ஆசீர்வாதத்திற்காக. ஏதோ உலகத்துல கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசீர்வாதத்திற்காக நாம ரேஷன் கடைகளையும் கலெக்டர் ஆபீஸ்லையும் முகாம்களையும் காத்திருக்கிறோமா இல்லையா? கர்த்தருக்காக நாம் எத்தனை மணி நேரம் காத்திருந்தோம்? ஆகவே நீ காத்திருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிமிடமாக ஆண்டவர் மாற்றி தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தபடியாக ஐந்தாவதாக 8வது வசனத்தை வாசியுங்கள். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். கோபத்தை விட்டுறணும்னு சொல்றாரு. உனக்கு நான் நன்மை செய்ய வேண்டும் என்றால், உன்னுடைய இருதயத்தினுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டும் என்றால் கோபத்தை விட்டுவிடு, பொல்லாப்பை விட்டுவிடு, உக்கிரத்தை விட்டுவிடு. உக்கிரம்னா என்ன தெரியுமா? கோபத்துல உக்கிரம், கோபத்திலோட உச்சகட்டம் அது. பண்ணிதான் ஆகணும் அப்படிங்கிற வெறி, அதான் உக்கிரம். உக்கிரத்தை நீ விட்டு, கோபம்னா நார்மலா வரக்கூடிய கோபம், கோபத்தின் உக்கிரம் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். கோபத்தை விட்டுவிடு, உக்கிரத்தை விட்டு, எரிச்சலை விட்டு, பொல்லாப்பை விட்டுவிடு, அறவே விட்டுவிடு. அப்போ இதெல்லாம் விடும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரு? வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். கர்த்தருக்கு பணம் தேவையில்லை, நீ பெரிய ஒரு பலிகளெல்லாம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கீழ்ப்படிதல் மட்டும்தான் கர்த்தருக்கு தேவை. அல்லையில சொல்லுங்களேன். காத்திருக்கணும், கீழ்ப்படியணும், அப்புறம் அவரோட சந்தோஷமா இருக்கணும். நாம சர்ச்சுடைய காரியங்கள்ல நீங்க துக்கமாய் செயல்பட்டீங்க என்றால் உங்க இருதயத்தினுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படவே படாது. கர்த்தருடைய காரியங்களை சந்தோஷமா செய்யணும், துக்கமா செய்யவே கூடாது. கர்த்தருடைய காரியமா முதல் மரியாதை அது கொடுக்கணும். அப்ப ஆண்டவருடைய காரியத்தில் ஆண்டவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு பெரிய தேவன், அவருடைய காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வாழ்க்கையில எப்படி அற்புதம் நடக்கும் என்று நான் சொல்கிறேன். ஆண்டவருடைய காரியத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க ராப்பகலா கஷ்டப்பட்டாலும் சரி, ஓட்ட பானையில போட்ட பொருட்களை போல, ஓட்ட பையில போட்ட பணத்தை போல, ஓட்ட பாத்திரத்தில் ஊத்துற தண்ணியை போல நம்முடைய ஆசீர்வாதம் அவ்வளவு கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைத்தவுடைய பலன்கள் எல்லாம் வீணா போயிட்டு இருக்கு. ஒருத்தருக்கு பிரயோஜனம் இல்லாம. பிரியமானவர்களே, ஏன்னா ஓட்டையை உண்டு பண்றதே கர்த்தர் தான். நம்ம ஒவ்வொரு மனிதனும் நினைக்க வேண்டிய ஒண்ணு, ஆண்டவர் சொல்றாரு, மண்ணோடுகளுக்கத்த ஓடா இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்றாரு. ஒரு தட்டு தட்டுனா நீங்க என்ன செஞ்சிருவீங்க? உடைஞ்சிருவீங்க. அப்போ இந்த ஓடு என்ன செய்யணும்? நான் பெரிய இரும்பு உருக்குன்னு நினைக்காம தட்டுனா உடைஞ்சிரும் ஐயா. சின்ன கீழே விழுந்தா கை ஃப்ராக்சர் ஆகுது, கால் அப்படியே உடைஞ்சு போகுது, எவ்வளவு பிரச்சனை உண்டாகுது. அப்போ நம்ம உடம்பு அவ்வளவுதான். அப்போ நாம கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். இந்த உடம்புல இவ்வளவு கோபம் என்ன செய்யாது? ஆகாது. என்ன செஞ்சிரும்? டப்பா உடஞ்சு போயிடும், பானை உடஞ்சு போயிடும். இவ்வளவு கோபம் இந்த உடம்புக்கு ஆகாது, ஆகவே ஆகாது. எரிச்சல் ஆகாது, பொல்லாப்பு ஆகாது. டாக்டர்கிட்ட போனா சொல்லுவாரு, ரொம்ப கோவப்படுவீங்களோ? அவர் அதானே கேட்கிறாரு, ஏன் டாக்டர் இருதயம் எல்லாம் வீக்கா இருக்கு? எப்படி இருக்கு இருதயம்? எப்படி இருக்காங்க? வீக்கா இருக்கு. நீங்க டென்ஷன் எடுத்துட்டீங்கன்னா உன் நரம்பு மண்டலம் வெடிச்சிரும் அப்படிம்பாரு. அவர் சொல்லும் போதே நரம்பு மண்டலம் பாதி நெஞ்சிரும், வீங்கின மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். உண்மையில தான் பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, ரத்த அழுத்தம் இல்லையா? ரத்த அழுத்தம் அப்படின்னா அது அது இருதயம் எப்படி பம்ப் பண்ணி விட்டுட்டே இருக்கும். கோபம் வரும்போது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பம்ப் பண்ணும். அது மண்டைக்கு ஏறி பிளட் ஓவரா ப்ரெஷர் ஆகி நரம்பு வெடிச்சு பிளட் எல்லாம் நம்முடைய சரீரத்தில் களைஞ்சு என்னஞ்சிரும், ஆளு விக்கெட்.
சோலி முடிஞ்சு. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, பிளட் ப்ரெஷர் வராம உடம்ப கண்ட்ரோலா வச்சுக்கணும்னு சொல்லி டாக்டர் என்ன செய்றாரு? அட்வைஸ் கொடுக்குறாரு. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு எரிச்சல் என்ன வேண்டாம், வேண்டாம், பொல்லாப்பு செய்யற வேலை உனக்கு வேண்டாம், இதெல்லாம் தெரிஞ்சிரு, விட்டுரு, நீ நல்லா வாழணும், உன் இருதயத்தின் வேண்டுதல் நான் அருள் செய்யறேன்ப்பா, நான் உனக்கு செய்யறேன். நீ இதுக்காண்டி நீ ஒருத்தர் மேல எரிச்சல் பட்டதுக்கு அவனால தான் என் வியாபாரம் போச்சு, அவனால தான் என்னுடைய காரியம் இப்படி ஆச்சு, அவனால தான் எனக்கு நஷ்டமாச்சு, அவளால தான் எனக்கு இப்படி ஆச்சு, இப்படிப்பட்ட எரிச்சலை நெஞ்சிரு, விட்டுரு. அவளாலே ஆவல, அவனாலே ஆவல, தேவனாலே எல்லாம். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. எல்லாத்தையும் காரணம் நான் தான்டா அப்படிம்பாரு. எல்லாத்தையும் காரணம் நான் தான். ஏன்னா நான் ஆக்குறவரும் அழிக்கிறவருமாகிய கர்த்தர், நானே கர்த்தர். நீ அவனையும் அவளையும் நினைச்சிருக்கிறீ, ஒருத்தராலையும் கிடையாது. நீ முதல்ல உன்னை மண்ணுன்னு நினைச்சு என் பாதத்துல வந்து விழுந்தா மட்டும்தான் இதெல்லாம் சரியா, எல்லா ஓட்டையும் என்ன செய்யும், அடையும். அது வரைக்கும் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறத ஆண்டவருடைய விருப்பம். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் அருளி செய்கிறேன் அப்போ அப்படின்றார். ஆறாவதாக மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். அடுத்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை நம்பி நன்மை செய். கடுகளவாவது நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்கிற பழக்க வழக்கம் இருக்க வேண்டும். இவனுக்கு செஞ்சா இவன் என்ன நமக்கு திருப்பி தர போறாளா, இல்லை இவனுக்கு செஞ்சா நன்றி இருக்கா, நன்றி இல்லாதவங்களுக்கு நான் செய்ய மாட்டேன் இப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு கர்த்தரை நம்பி நன்மை செய். அப்படியே பொருள் என்ன? நான் செய்யறது கர்த்தர் பார்க்கிறார். யாரு பார்க்கணுமோ பார்க்கணுமோ அது பிரச்சனை இல்லை, பார்த்தாங்களோ பார்க்கலையோ பிரச்சனை இல்லை, நான் செய்யறது கர்த்தர் பார்க்கிறார். நீங்களோ எனக்கு தீமையை செய்தீர்கள். யோசேப்பு சொல்றாரு, என் ஆண்டவராகிய கர்த்தர் தீமையை நன்மையாக மாற்றி கொடுத்தார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. அந்த தீமை நடக்கவில்லை என்றால் எங்க ஒரு இடத்துல இவனை ஆடு மேய்ச்சிட்டு தான் இருந்திருக்கணும். அந்த தீமை நடக்க போய் ஒரு தேசத்தை ஆளுகிற தலைவனாக மாறினாரு இந்த யோசேப்பு. கரங்களை தட்டி இன்னும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தீமையில தான் நன்மை நடக்கும். தோற்றாதான் என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். அப்போ நம்ம யாரையும் குறை சொல்லாம குற்றம் சொல்லாம நம்ம கர்த்தரை நம்பி நன்மை செஞ்சுக்கிட்டே இருப்போம். தீமைக்கு நன்மை செய்ய என்று தான் வேதம் சொல்லுகிறது. தீமைக்கு நன்மை செய்யறதுதான் கஷ்டம். தீமைக்கு நன்மை செஞ்சு பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்து அதே வசனத்துல, நீ தேசத்துல குடியிருந்து சத்தியத்தை என்ன செய்யணுமா? சத்தியத்தை மேயணுமா? ஆடு என்ன செய்யும்? புல்ல. நம்ம என்ன செய்யறோம்? நல்ல சோத்தை மேயிறோம், ஆட்டை மேயிறோம், மாட்டையும் மேயிறோம். என்ன செய்யறோம்? எத்தனை ஆடு மேய்ஞ்சோம் நம்ம கிறிஸ்துமஸுக்கு? 2 ஆடு மேய்ஞ்சோம். பாருங்க, அதுக்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது கோழி வந்திருக்காமா, கோழி மேய வந்திருக்கு அடுத்து. அப்போ ஆட்டை மேயிறோம், மாட்டை மேயிறோம், கோழியை மேயிறோம், எல்லாத்தையும் மேயிறோம். சத்தியத்தை மட்டும் மேயறது இல்லை. இங்க சத்தியத்தை மேயணுமா அப்படின்னா சத்தியத்தை சாப்பிடுன்றார் ஆண்டவர். நீ தேசத்துல குடியிருந்து சத்தியத்தை சாப்பிடு. சத்தியம் உள்ள ஏறணும். சத்தியம் ஏறும்போது விடுதலை என்ன செய்யுமா? சத்தியத்தையும் அறிவீர்கள், அப்ப சத்தியம் யாரு? நானே வழியும் சத்தியமும். கண்ட கண்ட புக்கை நம்பி அதை இது செய்யறல. ஒருத்தன் டிப்ஸ் காட்டு பாருங்க. நான் நேற்று ஒரு யூடியூப்ல ஒன்று பார்த்தேன், இப்படி பண்ணிடு அப்படி பண்ணிடு, அதை உட்காந்து ரிசர்ச் பண்ணி அதெல்லாம் மண்டையில ஏத்தி எப்ப எவ்வளவு நேரம் வேணா பிரசங்கம் பண்ணுவான். வானமும் பூமியும் அழிந்து போனாலும் என் வார்த்தையோ வார்த்தையும் உறுப்போ ஒளிந்து போன்னு சொன்ன இந்த சத்தியத்தை பத்தி கேட்டு பாருங்க, ஒன்றும் தெரியாது. நான் சொல்ற மனப்பாட வசனம் இல்லை, சத்தியம். நான் இயேசு கிறிஸ்துவை பத்தி கேட்டு பாருங்கன்னு. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போனேன். இல்லைப்பா இயேசு கிறிஸ்துவ பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போனேன், பாஸ்டர் சொன்னாங்க சத்தியத்தை அறிகிற லட்சணம். நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இயேசுவே தெரியுமா? இல்லை இயேசு எனக்கு தெரியுமா? அவருக்கு தான் எல்லாருமே தெரியுமே, படைச்சதே அவர் தானே. உங்களுக்கு இயேசுவே தெரியுமா? சத்தியத்தை மேய சொன்னார். நானே நல்ல மேய்ப்பன், உங்களுக்கு நாடுகளுக்கு மேய்ச்சலை கொடுக்கக்கூடிய மேய்ப்பன் நான். என் சரீரத்தை புசின்னாரு, உங்களுக்கு அடிக்கப்படுகிறேன்னாரு. இன்னைக்கு நம்ம புசிக்க போறோம் அப்போ ரசம். அல்லேலூயா. அப்போ சத்தியத்தை தெரிய வேண்டும். பிள்ளைகளுக்கு எவ்வளவு கல்விகளை கொடுக்குறீங்களோ இல்லையோ, நீங்க பைபிளை கொடுக்குறீங்களோ இல்லையோ, பைபிளை படிக்கிறதே எதுக்கு தெரியுமா? பைபிளின் நாயகன் இயேசு கிறிஸ்து அறிவதற்கு. அப்ப அந்த இயேசு கிறிஸ்து யாரு? நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிற சொன்ன தேவனை அறிய வைக்கணும். இயேசு கிறிஸ்துவ பிள்ளைங்க அறிஞ்சிருக்கணும். பர்சனலா அவங்க பேசணும். ஒரு ஆபத்துல மாட்டும் போது ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு சாதாரண டிவியை பார்த்துட்டு சூப்பர் மேனெல்லாம் நம்புறாங்க. சூப்பர் மேன் என்னை காப்பாற்று, அந்த அளவுக்கு மண்டையில பிள்ளைகளுக்கு ஊறி போகுது. இவங்க இயேசு கிறிஸ்துவை நம்பணும். அவன் அந்த சின்ன குட்டி ஜெபத்துல சொல்லணும், ஏசப்பா எனக்கு இது தேவை இருக்கு, எங்க அப்பாவை காப்பாத்துங்க, என் அம்மாவை காப்பாத்துங்க, என் குடும்பத்தை காப்பாத்துங்க, என் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்துங்க, எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்லி ஏசப்பாட்ட கேட்டு வாங்குற விசுவாசத்துல பெற்றுக்கொள்கிற பழக்கத்தை சின்ன வயசுலேயே பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஹல்லேலூயா. ஏதாவது வாங்கி கேட்டா என்ன சொல்லுவேன்? ஆண்டவர் எனக்கு பணம் தரலப்பா, பணம் தரட்டு வாங்கி தரேன். அப்ப எனக்கு யார் பணம் தர்றா? யார் பணம் தரா எனக்கு? அப்ப நான் அவனுக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்? இயேசு தான் உனக்கும் பணம் தரணும், எனக்கும் பணம் தரணும். இயேசு பீஸை உருவிட்டாருன்னா வேலையும் கிடைக்காது, பணமும் கிடைக்காது. நம்மள வேலை செஞ்சு நான் வாங்கி தரேன். நல்ல பழக்கம் தான் சொல்லுவேன். வேலை செஞ்சு உழைச்சி தான் சம்பாதிக்கணும். அந்த உழைப்புக்கான பலனையும் உழைப்பையும் கொடுக்கறது யாரு? கர்த்தர். தேசத்துல குடியிருந்து சத்தியத்தை மேய். பிள்ளைகளுக்கு தான் சொல்லணும். 10-20 முறை கேட்டா என்னப்பா இந்த அளவுக்கு காசு ஆண்டவர் எனக்கு என்ன செய்யல, கொடுக்கல. அப்ப திடீர்னு பர்சை பார்த்து அப்ப இவ்வளவு பணம் இருக்கலாப்பா அப்படிமா, இதுல வாங்கலாம்ல அப்படிமா. டேய் இந்த பணம் என்னென்ன தேவைகள் இருக்கு, இது எல்லாத்துக்கும் தான் பத்தும், இதை வாங்க முடியாது அப்படின்னு. ஓ அப்படியா, அப்ப இன்னும் நிறைய பணம் தரட்டும். அவனை ஜெபம் பண்றாங்க ரெண்டு பேரும். மில்லியன் கணக்கில் பணத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே. எத்தனையோ மில்லியன், நம்பரும் தெரியல ஒன்றும் தெரியல. அவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே மில்லியன் மில்லியன். அவன் சொல்லுவான் 10 மில்லியன் கொடுங்க ஆண்டவரே, 20 மில்லியன் பணம் கொடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்களுக்கு புரிஞ்சா உங்களுக்கு? அப்படிதான் ஃபிக்ஸ் பண்ணி விடணும். நீ என்ன தான் கலெக்டர் படிச்சாலும் சரி, கர்த்தரை நம்பாம கர்த்தருடைய கரத்துல இருந்து எதுவுமே வரலைங்கிறத நம்பாத வரைக்கும் கர்த்தர் காரியத்தை வாக்கிய பண்ணவே மாட்டார். ஏன்னா உலகம் அது நிறைவும் யாருடையது? கர்த்தருடையது. பூமி அது நிறைவும் கர்த்தருடையது. பூமி அதன் குடிகளும் யாருடையது? கர்த்தருடையது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாள்லையும் கூட நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிற தலைப்பு என்னன்னா, உன் விருப்பம் என்ன செய்யும்? நிறைவேறும். எப்படி நிறைவேறும் அப்படின்னா, முதலாவது என்ன பார்த்தோம்? கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். ரெண்டாவது, நம்முடைய வழியை கர்த்தரிடத்திலேயே ஒப்பு கொடுத்துடணும், நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி. மூன்றாவது, அவருக்கு பயந்து வாழணும். நான்காவது, அவரை நோக்கி அமர்ந்திருந்து காத்திருக்க வேண்டும். ஐந்தாவது, கோபம், எரிச்சல், பொறாமை, பொல்லாப்பு எல்லாத்தையும் விட்டு விட வேண்டும். ஆறாவது, கர்த்தரை நம்பி நன்மை செய்ய வேண்டும். கடைசியாக ஆசீர்வாதத்தை மட்டும் வாசி நம்ம ஜெபிப்போமா? சங்கீதம் 37:6 வாசிங்க. உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவா. கோபம் நியாயமா இருக்கலாம். நீ நியாயமா செஞ்சு கூட கஷ்டங்களை அனுபவிக்கலாம். சில மனுஷர் மேல அதனால எரிச்சல் வந்திருக்கலாம். சில மனுஷர் மேல அதனால உனக்கு கோபம் வந்திருக்கலாம். ஆகவே பகைகள் மூண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், எதுக்கெல்லாம் எனக்காக நீ விட்டுரு அப்படின்னு சொல்றார். ஒரு நாள் உன் நீதி என்ன செய்வேன்? வெளிச்சத்தை போல ஆக்குவேன், உன் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுவேன்னு சொல்றாரு. கர்த்தர் செய்வேங்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அருளி செய்வார் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த வருஷத்துல ஆண்டவரே, முதலாவது ஞாயிற்றுக்கிழமையில நம்முடைய பிள்ளைங்க நம்முடைய வார்த்தையை கேட்க வந்திருக்காங்கப்பா. நல்ல வார்த்தையை நீங்க கொடுத்திருக்கீங்க. தீமைக்கு தீமை செய்யாத, தீமைக்கு நன்மை செய் அப்படின்னு சொல்றாரு. இப்பெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் மட்டும் இல்லைங்க, உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவேன்னு சொல்றாரு. கரங்களை தட்டி ஒரு நிமிடம் அந்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்தி, நான் இனிமே இந்த மாதிரி இருப்பேன் ஆண்டவரே, உங்களிடத்துல மனமகிழ்ச்சியா இருப்பேன், உங்க காரியங்கள் எல்லாம் நான் பங்கு பெறுவேன், உங்களுக்காக வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என் வழியை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், என் குடும்பத்தை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், என் பிசினஸ் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், என்னோட வேலையை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு உண்டான எல்லாவற்றையும் உங்களிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உங்களால மாத்திரம் தான் எல்லாம் செய்ய முடியும்னு சொல்றவங்க மட்டும் கையை தட்டி வாயை திறந்து ஏசப்பா உங்களுக்கு நன்றி சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? ஆமென். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, தொடர்ந்து வழி நடத்தும், உம்முடைய கரம் ஆளுகை செய்யட்டும். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் வேண்டுகிறோம் ஜெபங்களுக்கு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.